Hi everyone, welcome back to our channel. இன்றைக்கி கரும்பு காட்டுக்கு தோகை உரிக்க போயிட்டுருக்கேங்க. தோகை உரிக்க போகிறோம்னாவே ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போட்டுக்கணும், தலைக்கு வந்து வண்டு கட்டிக்கணுங்க. ஏன்னா அந்த தோகையில் வந்து கொஞ்சம் முள் மாதிரி இருக்குங்க, அதெல்லாம் நம்மளை வந்து கீறி விட்டுரும். அதனால தான் நம்ம வந்து ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போட்டுக்கிறோம். கரும்பு நம்ம நடவு பண்ணி 3ஆவது மாதத்தில் உரமெல்லாம் வச்சு கால் மாறுவாங்க. கால் மாறினதுக்கப்புறமா 4, 5ஆவது மாதத்தில் தோகை உரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நாங்கள் வந்து கரும்பு அறுவடை பண்ணிவிட்டு அதே கட்டை கரும்பு வந்து வளர விட்டுருக்கோம். இதுக்கும் சேம் தாங்க. 3ஆவது மாதத்தில் கால் மாறி விட்டுட்டு 4, 5ஆவது மாதத்துலேருந்து தோகை உரிக்க ஆரம்பிச்சிடலாங்க. தோகை உரிக்கிறதுக்கு நாங்கள் ஆளெல்லாம் கூப்பிட மாட்டோங்க, நானே தோகையெல்லாம் உரிச்சிருவேன். போன வருஷம் வந்து வரத்தோகை தனியாக, இந்த பச்சை தோகை தனியாக உரிச்சிட்டேன். இந்த வருஷம் வந்து ஒரு வாரம் நாங்கள் வெளியே போயிருந்தோம். அந்த டைமில் வந்து ஊரில் இருக்கிறவங்களே வந்து தோகையெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வரத்தோகை மட்டும் விட்டுருந்தாங்க. நம்ம வந்து அப்படியே விட முடியாது இல்லைங்களா, அதனால் வரத்தோகை கொஞ்சம் கொஞ்சமாக உரித்து கீழே போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து பச்சை தோகையெல்லாம் உரிச்சிட்ருக்கேங்க. இந்த பச்சை தோகையை நம்ம வந்து ஆடு மாட்டுக்கெல்லாம் போடலாம், நல்லா சாப்பிடும். நம்ம வீட்டு மேலே இருக்கிற கூரையை வந்து நம்ம ஓலை மாதிரி போட்டிருந்தோம்னா, அதாவது தென்னங்கீற்றுல போட்டிருந்தோன்னா அந்த தென்னங்கீற்று வந்து ரொம்ப நாளைக்கு இத்து போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சிலர் வந்து தகரம் போடுவாங்க. இந்த கரும்பு தோகையவே நம்ம வந்து கத்த கத்தையாக கட்டி அந்த சாலை எப்படி போட்டிருக்கோமோ அதே மாதிரி போட்டு மேலே கோம்பை மாதிரி இருக்குங்க. அந்த இடத்துல வந்து நம்ம நல்லா கட்டி விட்டோன்னா ஒரு 10 வருஷத்துக்கு நல்லா தாங்குங்க அந்த கீற்று வந்து. இந்த வரத்தொகை உரிச்சிட்டோம்னா அந்த கரும்பு கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக இருக்குங்க. அப்படியே விட்டோம்னா நம்ம தண்ணி கட்டும் போது இல்லை மருந்து அடிக்கும் போது தோட்டத்துக்குள்ளே போயிட்டு போயிட்டு வருவோங்களா, அந்த பாரில் நம்ம நடக்கும்போது கொஞ்சமாக கீறி விட்டுரும். அதனால் நம்ம வந்து வரத்தொகையெல்லாம் எடுத்துடலாம். அதே மாதிரி வரத்தொகை எடுத்து நம்ம காட்டுக்குள்ளேயும் போட்டுறக்கூடாதுங்க. தனியாக ஒரு இடத்துல கொண்டு போய் போட்டுடலாம். இல்லை காட்டுக்குள்ளே போட்டோம்னாலும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் நம்ம வந்து கவனமாக நடக்கணுங்க. அந்த மாதிரி போட்டோன்னா ரொம்ப நாளைக்கு வந்து புல் வராமல் இருக்கும். ஏன்னா அந்த வரத்தொகையெல்லாம் வந்து நிழல் கட்டிருங்க காட்டுக்குள்ளேயே, அதனால் அந்தளவுக்கு புல் வராது. பச்சை தோகை இருக்கும்போது நீட்டாக சுத்தமாக எடுத்துடணுங்க பச்சை தோகையை. அந்த தண்டு இருக்கு இல்லைங்களா, லாவெண்டர் கலர், அதை விட்டிங்கன்னாலும் அந்த கரும்போடு அது வந்து ஒட்டிகிட்டே இருக்கும். அதில் வந்து புழுவெல்லாம் வந்துடும். அப்படி இல்லைன்னா களிப்பூச்சியெல்லாம் வந்துடுங்க. அதனால் அதையும் சுத்தமாக எடுத்துடணும். தோகை உரிக்கும் போது கீழே சின்ன சின்னதாக வந்து போத்து வந்துருக்குங்க. அந்த போத்தை வந்து நம்ம மிதிக்காமல் வந்து உரிக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சிலர் வந்து கொஞ்சம் லேசாக இருக்கிற போத்தெல்லாம் வந்து மாடு ஆட்டுக்கு போட்டுக்கலான்னு சொல்லுவாங்க. நாங்கள் அதெல்லாம் பண்ணலைங்க, அப்படியே விட்டுட்டோம். ஆனால் அதுவே வந்து கொஞ்சம் கரும்பாக எங்களுக்கு மாறி தான் வந்துச்சு. நம்ம நல்லா அடிக்கடி தோகை உரிச்சு விட்டோம்னா அந்த நம்ம தோகை உரிக்கிற இடத்துல புதுசாக இருக்கிற கரும்பு பார்த்திங்கன்னா, அதாவது அந்த கணுவு ஒரு கணுவுக்கு 2 கணுவுக்கும் கேப்பில் இருக்கிற இடம் வந்து ஒயிட் கலரில் இருக்குங்க. இந்த மாதிரி வெயிலில் வந்து கொஞ்சம் காய இருக்க ஆரம்பிக்கும் இல்லைங்களா, காத்தோட்டெல்லாம் வரும். அந்த மாதிரி நம்ம உரிச்சுட உரிச்சுட அந்த காத்தோட்டமாகி லாவெண்டர் கலரில் ஆகிற கரும்பெல்லாம் நல்லா இனிப்பாக இருக்குங்க. அதனால தான் நம்ம வந்து கரெக்டாக தோகை உரிச்சிடணும். ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா இந்த தோகையெல்லாம் நம்ம உரிக்காம விட்டோன்னா கரணைக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து இன்னொரு காட்டுக்கு வந்து நம்ம கரும்பு வந்து போடுறதுக்கு, அதாவது முளைக்கிறதுக்காக தரோம் அப்படிங்கும்போது கரணைக்குன்னு விட்டுறலாம். அப்போ வந்து நம்ம தோகை உரிக்கக்கூடாதுங்க, அப்படியே விட்டுறணும். அவங்களே வந்து வெட்டி எடுத்துகிட்டு போய் கரணைக்கு தனியாக எல்லாத்தையும் கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ இந்த வரத்தோகை எல்லாத்தையுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நெல் வேவிக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் ஆகாது. இல்லை நம்ம இந்த வரத்தொகை அப்படியே காட்டுக்குள்ளே போட்டு வச்சு 5-6 ஏதாவது ஒரு செயற்கை உரத்தை வந்து இது மேலே போட்டு விட்டோன்னா அது அப்படியே மக்கி வந்து அந்த கரும்புக்கு நல்லா சத்தாயிரும். இல்லைனாலும் அப்படியே விட்டாலும் பிரச்சனை இல்லைங்க. புல் கொஞ்சம் நாளைக்கு முளைக்காமல் இருக்கும், அப்படியே பண்ணிக்கலாம். போன வருஷம் ஆளெல்லாம் விடாமல் நான் மட்டுமே தோகை உரிச்சதால் 3 வாரம் பண்ணிட்டேங்க. வரத்தோகை தனியாக பச்சை தோகை தனியாக உரித்து எடுத்தேன். இந்த டைம் வந்து நாங்கள் தான் ஒரு வாரம் ஊரில் இல்லைங்களா, அதனால் ஊர்க்காரங்க பண்ணங்கன்னு வச்சுருக்கிறவங்களே வந்து உரித்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வரத்தொகையை மட்டும் உரிச்சிட்டு இருந்தோம். ஒரு சில ஆடு மாடுங்க வந்து பழக்கம் இல்லாததால் தோகையெல்லாம் சாப்பிடாதுங்க. எங்களோட ஆட்டுக்குட்டிங்க வந்து சின்னதுலேருந்து வாங்கி வளர்த்துனதால அந்த தோகையெல்லாம் சாப்பிட்டு பழகிருச்சு. இப்போ தோகை அதிகமாக இல்லாதனால நான் அப்பப்போ தான் வந்து டெய்லி வந்து ஆட்டுக்குட்டிக்கெலாம் உரிச்சிட்டு போயிட்டுருக்கேங்க. இந்த தோகையை வந்து நம்ம எப்படி முடி போடணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு 5-6 தோகை எடுத்து வச்சுட்டு மேலே வந்து ஒரு தளவில் ஒரு முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த சைடு கொஞ்சம் அந்த சைடு கொஞ்சம்னு ஒரு 4 நாளாக பிரித்து விட்டுட்டோன்னா தோகையை வந்து கீழே விழுகாத மாதிரி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா ஒரு கட்டு முடி, அதை வந்து நல்லா ஒரு சுற்று சுற்றிட்டு கொஞ்சம் முறுக்கி விட்டு எடுத்து இந்த முடிக்குள்ளேயே வந்து சொருகி விட்டோம்னா அது அப்படியே ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். நம்ம கொஞ்சம் லாங்காக போகிறோம், நடந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கும்போது கீழே அவுந்து விழுகாமல் இருக்கணும்னா நீங்கள் ஒரு கயிறு அப்படி இல்லைன்னா தென்னங்கீத்தோட ஓலை வந்து பச்சை ஓலை இருக்குங்க, அதை எடுத்து கூட நீங்கள் வந்து 2-3 பிச்சு இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கரும்பு தோகை உரிக்கிறதுக்கு, வெண்டைக்காய் பொறிக்கிறதுக்கெல்லாம் க்ளவுஸ் இருக்குங்க. நான் எந்த க்ளவுஸும் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து பழகிருச்சுங்க. அதிகமாக தோகை உரிச்சு உரிச்சு எனக்கு வந்து ஏதாவது கையில் வந்து பட்டாலுமே தெரிஞ்சுக்கிறது இல்லை, ஈஸியாக இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் தோகை உரிக்கிறீங்க அப்படின்னா ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு போட்டுக்கோங்க. இதே மாதிரி வண்டு கட்டிக்க முகத்துக்கும் சின்னதாக ஒரு மாஸ்க் போட்ட மாதிரி போட்டுட்டு கண்ணு மட்டும் தெரிகிற மாதிரி விட்டுருங்க. கைக்கு வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க, அதுதான் வந்து உங்களுக்கு சேஃபுங்க. இந்த மாதிரி தோகையெல்லாம் நீட்டாக உரிச்சு விட்டுட்டோன்னா காற்றடிச்சு சாஞ்சா கூட வேறு காட்டுக்குள்ளேயும் இல்லை வாய்க்கால்லையும் இந்த கரும்பு விழுந்தால் நம்ம வந்து தண்ணி கட்ட முடியாதுங்க. காட்டுக்குள்ளே போயிட்டெல்லாம் வர முடியாது. அதனால் நம்ம வந்து ஈஸியாக இதை தள்ளி விட்டுக்கலாம். இதுவே தோகை உரிக்காத காடாக இருந்தால் அந்த கரும்பை தொடக்கூட முடியாதுங்க. வரத்தோகை ஒரு பக்கம் கீரும், பச்சை தோகை ஒரு பக்கம் கீரும், கசகசன்னு இருக்கும். இதுவாக இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக நம்ம தள்ளி விட கரெக்டாக இருக்கும். நான் எங்களோட கரும்பு காட்டுக்குள்ளே தாங்க வீட்டுக்கு தேவையான காய்கறியெல்லாம் வந்து வச்சுருக்கேன். முள்ளங்கி, அப்புறம் வந்து பீட்ரூட் இன்னும் வளரல, வளர்ந்தா காமிக்கிறேன். கொத்தமல்லி தழை, தக்காளி, மிளகாய், கத்திரிக்காய் எல்லாமே நான் வந்து கரும்பு காட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். தனியாலாம் எந்த ஒரு இடத்துலையும் வைக்கலைங்க, எல்லாமே கரும்பு காட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா போன வருஷம் நாங்கள் கரும்பு அறுவடை பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல கரும்பு வந்து முளைப்பு வராமல் போயிடுச்சுங்க.
அந்த இடத்துலலாம் வந்து நான் இந்த மாதிரி ஒரு சில காய்கறிலாம் வச்சுருக்கேன். வாய்க்கால் ஓரத்தில் நல்லா வெயில் படுற இடத்துலையுமே இந்த மாதிரி காய்கறிலாம் வச்சிட்ருக்கேங்க. நான் இன்னொரு வீடியோவில் வந்து அதெல்லாத்தையும் உங்களுக்கு வந்து காட்டுறேன். தண்ணி கட்டினதுக்கப்புறம் ஒரு 2 நாளைக்கு வந்து தோகை உரிக்கக்கூடாதுங்க. அது நம்மளாவே இருந்தாலும் சரி. ஏன்னா நம்ம வந்து பிடிச்சி இழுக்கிற இழுப்பில் வந்து கரும்பு வந்து சாஞ்சிருங்க. அப்புறம் அதோட வேர் பகுதி வந்து பிச்சுட்டு வந்துடும். அதனால் நம்ம வந்து ஒரு 2 நாளுக்கு அப்புறமா கொஞ்சம் வந்து காடோட ஈரம் காயும். அந்த டைமில் மண்ணெல்லாம் கொஞ்சம் இருவுங்க. அந்த டைமில் தான் நம்ம வந்து தோகை உரிக்கணும். மற்ற டைம் ஈரமாக இருக்கும்போது உரிக்கக்கூடாது. ஆனால் எங்கெங்க நாங்கள்லாம் இதை சொன்னால் கேட்க மாட்றாங்க மற்றவங்கெல்லாம். காலையில் தான் வந்து தண்ணி கட்டிட்டு வந்திருப்போம், மதியமே வந்து தோகை உரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. கரும்பு ஒரு பக்கமாக சாஞ்சு விழுந்து அடுத்த நாள் நாங்கள் போய் ஈரக்காட்டில் வச்சு அமுத்தி விட்டு தான் வந்து காட்டையே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சில தடவை தோகை உரிக்கும் போது தேரை வந்து அந்த தோகைக்குள்ளே இருக்குங்க. நம்ம வந்து பார்த்து கவனமாக தான் உரிக்கணும். இது வந்து வெள்ளை கலர் தேரைங்க. நாங்கள் கரும்பு தோட்டம் போட்டு அதில் நாங்கள் வேலை செய்யும் போது தான் தேரையெல்லாம் வந்து தோகைக்குள்ளேயே ஒளிஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறத வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நாங்கள் சின்ன வயசில் இருக்கும் போதெல்லாம் எங்கள் அப்பா அம்மா கரும்பு போட்டிருப்பாங்க. ஆனால் எங்களையெல்லாம் வந்து காட்டுக்குள்ளே வேலை செய்ய விட மாட்டாங்க. நல்லா பொட்டாட்ட ஜாலியாக இருக்க வச்சாங்க. இப்போ வந்து நம்ம அந்த வேலையை செய்யும் போது தான் வந்து கரும்புக்கு பின்னாடி ஒரு சர்க்கரைக்கு பின்னாடி இவ்வளோ உழைப்பு இருக்குங்கிறதே எனக்கு இப்போ தான் தெரியுங்க. நானும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி என்னை நானே பழக்கிக்கிட்டேன். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா புழு சாப்பிட்டது தாங்க. இதுக்கெல்லாம் நம்ம வந்து வேப்ப புண்ணாக்கு இந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணலாம். இல்லை கடையில் கிடைக்கிற மருந்து கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புழுவெல்லாம் அதிகமாக சாப்பிடாம நம்ம வந்து பார்த்துக்கணுங்க. அந்த மாதிரி சாப்பிட்டே இருந்துச்சுன்னா கரும்போட வளர்ச்சியெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிருங்க. அந்தளவுக்கு நம்மளுக்கு விளைச்சலும் இருக்காதுங்க. ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தினமுமே ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு வீட்டுக்கு கொண்டாந்து கட்டினதுக்கப்புறமா அதுங்களுக்கு ஒரு தீவனம் கொடுக்கணும் இல்லைங்களா? அதனால் நான் வந்து தோகை உரிச்சு தான் கொண்டாந்து வீட்டில் வைப்பேன். அவங்க சாப்பிட்டது போக மீதியெல்லாம் ஆட்டுக்குன்னு தனியாக ஒரு குப்பை மேடு வச்சுருப்போங்க. அந்த குப்பை மேடு என்னென்னா ஆட்டோட புழுக்கை அது சாப்பிட்டு மிச்சம் வச்ச பில்லெல்லாம் கொண்டு போய் போட்டோன்னா அது மக்கி ஒரு இயற்கை உரமாக மாறுங்க. அதை தான் நம்ம வந்து காட்டுக்கெல்லாம் வந்து போடுவோம். எங்கள் வீட்டில் கோழியெல்லாம் இருக்கிறதால அந்த இயற்கை உரத்தில் மண்புழு இந்த மாதிரி ஒரு சில உயிரினங்கள் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் கோழி வந்து கொத்தி சாப்பிட்ருக்கும். அது வந்து பறித்து விட்டுரும். அதனால இந்த கரும்பு தோகை வந்து ஆடு சாப்பிட்டது போக மிச்சம் இருக்கிறத கட்டி நம்ம வந்து ஒரு ஓரமாக போட்டு விட்டுட்டோன்னா, 4 சைடு பாக்ஸ் மாதிரி போட்டுவிட்டோன்னா கோழி வந்து அந்த அளவுக்கு பறிக்காதுங்க. தண்ணி கட்டி 2 நாள் கழித்து எப்போவுமே 3 இல்லைன்னா 4 கத்தை தோகை உரித்து வச்சுருவேங்க. 2 கத்தையாக தூக்கிட்டு போகிற மாதிரி இருந்தால் மறுபடியும் ஒரு கட்டுமுடி கட்டி அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். எங்கள் வீடு பக்கங்கிறதுனால நான் வந்து ஒரு ஒரு கத்தையாக தூக்கிட்டு போய்க்குவேன். இல்லைன்னா வந்து ரெண்டையும் தனித்தனியாக வச்சு தூக்கிட்டு போய்க்குவேன். நீங்கள் வந்து கொஞ்சம் லாங்காக இருக்கீங்க அப்படின்னா 2 கத்தையும் ஒரே மாதிரி இந்த மாதிரி வச்சு இந்த தோகையிலேயே வந்து கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கயிறு கூட போட்டு கட்டிக்கலாங்க. கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். எல்லா விவசாயத்துலேயுமே ஒவ்வொரு சில நுணுக்கங்கள் வேணுங்க. கரும்புக்கு வந்து பார்த்திங்கன்னா தோகை கரெக்டாக உரிச்சிடணுங்க. கரும்பு பாருக்கு இடையில பார்த்திங்கன்னா தண்ணி போகிறக்கு வழி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துலலாம் புல் வந்துருச்சுன்னா நம்ம ஒரு என்ன ஒரு உரம் கொடுத்தாலுமே அதை வந்து புல்லுங்க தான் எடுத்துக்குமே தவிர கரும்புக்கு வந்து அந்தளவுக்கு உரம் போய் சேராது. அதனால் புல்லெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும். எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து நாங்கள் கரும்பு விவசாயம் பண்ணிகிட்ருக்கோங்க.
உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சாலும் மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியணுன்னாலும் கொஞ்சம் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. நாங்கள் இந்த மாதிரி தான் எங்கள் கரும்பு காட்டில் தோகை உரித்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.